அன்பான தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் கலைஞர் டாக்டர் மு கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் சபலம் என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். இந்த கதை பாருங்க, சென்னை இந்தோசிலோன் எக்ஸ்பிரஸ்ல நடக்கக்கூடிய ஒரு கதை. இந்த கதையை நம்ம வந்து முழுசா நம்ம கேட்டோம்னா தான் யாருக்கு சபலம், என்ன சபலம் அனைத்தும் நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். வழக்கமான ரயில் பயணங்கள் தான். ரயில் பயணங்கள்ல கதைகளுக்கு பஞ்சமா என்ன, ஆயிரம் ஆயிரம் கதைகள், ஏன் லட்சம் கோடி கதைகள் கூட ரயில் பயணங்களில் ஏற்படுகிறது. அதுல இது ஒரு சொல்லிக்கக்கூடிய ஒரு கதை. இரவு எட்டு மணிக்கு இந்தோ சிலோன் எக்ஸ்பிரஸ் சென்னையிலிருந்து திருச்சியை நோக்கி புறப்படுது, தயாரா இருக்கு. அந்த காலத்துல நடக்கக்கூடிய காட்சி பாருங்க. இந்த ட்ரெயின்லலாம் இர பார்த்தீங்கன்னா மூன்றாம் வகுப்பு பெட்டிகள் இருக்கும். வெறும் பலகை மட்டும் போட்டு அதுல வந்து அமர்ந்து கொள்ள போற மாதிரி இருக்கும். இப்ப அந்த மூன்றாம் வகுப்பு பெட்டிகள்லாம் இல்லை. அப்படி ஒரு பெட்டிகள்லாம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பதிவு இல்லாம பயணிகள் ஏறக்கூடிய இடத்துல அந்த காலத்துல வந்து சில சிறுவர்கள் வந்து ஒரு வேலை செய்யறாங்க. என்னன்னா இடம் பிடிச்சி கொடுக்கறது. இடம் பிடிச்சா துண்டு போட்டு இடம் பிடிச்சி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் காசு கிடைக்கும். அந்த வேலைகளை அந்த சிறுவர்கள் வறுமையின் காரணமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் அந்த காட்சிகள், ரயில் நிலைய காட்சிகள்லாம் இருக்கு. அதுல அடிச்சு பிடிச்சி அவங்கவுங்க ஏறி உக்காந்துக்கிறாங்க. முன்னாடியே கொஞ்சம் ஏறி உக்காந்தவங்க சில பேர் அதிக இடத்த பிடிச்சி சில பேர் படுத்துக்கவும் செய்யறாங்க, சில பேர் கீழேயும் உட்காந்துருக்காங்க, சிலர் பலகையிலும் உட்காந்துருக்குறாங்க. ஆனா அதுல ஒரு ஆள் இருக்கிறான். அவன் என்ன பண்றான், பத்து பெட்டிகளை தேடுறான் இடத்த. ஒன்னு ரெண்டு இல்ல, பத்து பெட்டி எங்க உட்காரலாம், அவருக்கு வந்து ரயில் பயணம் கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கணும் அப்படின்றதுக்காக இளம் பெண்கள், அழகான பெண்கள் இருக்கக்கூடிய இடமா பார்த்து கண்டுபிடிக்கணும்ட்டு கண்டுபிடிச்சி தேடி ஒரு இடத்த கண்டுபிடிச்சு உட்கார்றான். ஏன்னா அவருக்கு சபலம், போகும்போது கொஞ்சம் குளிர்ச்சியா போவோமே அப்படின்னு அவருக்கு. அந்த பெட்டியில பாத்தீங்கன்னா அவனுக்கு எதிரில் பாத்தீங்கன்னா சந்திரா, அவரோட கணவர் கும குமரேஷ், சிறுபிள்ளை குழந்தை மூர்த்தி, இவங்கெல்லாம் உட்காந்துருக்குறாங்க. இந்த குமரேஷ் வந்து ஒரு தூக்க கலக்கத்துல இருக்கிற மாதிரி கண்ணை மூடி இருக்காரு. முழுசா மூடல, ஒரு முக்கா கண்ணை மூடி கால் கண்ணால என்ன நடக்குதுன்னு காட்சிகள்லாம் பார்த்துக்கிட்டே வர்றாரு. பார்த்தா இந்த ஏறி உட்கார்ந்த வாலிபன் உட்கார்ந்ததுல இருந்து இந்த சந்திராவை நோட்டம் விடுறதுலயே இருக்கிறான். ஏன்னா அழகுன்னா அழகு, சந்திரா அப்படி ஒரு அழகு, அழகான பெண். அந்த பொண்ணு அழகா இருக்கிறா என்ற ஒரே காரணத்துக்காக தான் குமரேஷ் வந்து இந்த பெண்ணை திருமணம் செஞ்சான். ஆனா அழகான பொண்ணு மட்டும் இல்லைங்க, ரொம்ப புத்திசாலியான பெண். அழகான மனைவிகளை அமையறதை விட இதை போல புத்திசாலியான அன்பான மனைவிகளை அமையறதும் ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை. ஆனா ரமேஷுக்கு மிகப்பெரிய கொடுப்பனை. என்ன கொடுப்பனைன்னா, அழகான பெண்ணும் கிடைச்சிருக்கு, புத்திசாலியான பெண்ணும் கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட பெண்ணோட இவர் வந்து மனைவியோட பயணம் போகும்போது இந்த வாலிபன் பார்க்கறான். அவனுக்கு சபலம் இருக்கு. ஆனா அத ரமேஷ் அரக்கண்ணால பாக்குறான். ஏன்னா தான் மனைவி என்ன ரியாக்ஷன் பண்ண போறான்ட்டு. அந்த நேரத்துல எதிரில் ஒரு பாட்டி, பாட்டின்னா பல்லு இல்லாத ஒரு பாட்டி. அந்த பாட்டி குழந்தைய பார்த்து, என்னடா கண்ணு ஊருக்கு போறியா, அப்பா கூட போறீங்களா, அம்மா கூட போறீங்களா, உன் பேரு என்னப்பா? அந்த குழந்தை அந்த மழலை மொழியில மூர்த்தி அப்படின்னு சொல்றான். சரி சரி, உங்க அப்பா பேரு என்ன? உங்க அப்பா பேரு ரமேஷு. உங்க அம்மா பேரு என்ன அப்படின்னு இந்த பாட்டி கேட்கறதுக்குள்ள இந்த குழந்தை திரும்பிச்சு, உன் பேரு என்ன அப்படின்னு கேட்டான் பாருங்க. அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே சிரிப்பு. என்ன பாட்டி மட்டும்தான் கேள்வி கேட்கணுமா, குழந்தை கேள்வி கேட்கக்கூடாதா? அதிகப்படியான எல்லாம் அந்த இடமே சிரிப்பா சிரிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியில சிரிக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாவே ஒருத்தர் சிரிக்கிறாரு. இந்த சந்திராவுக்கு எதிரில் இருக்கிற வாலிபர். அவரோட சிரிப்பு சத்தத்துல இந்த சந்திரா அந்த வாலிபரை நிமிர்ந்து முதல் முறையா பாக்குறா. பார்த்த உடனே ஒரு ஆச்சரியமா அந்த வாலிபரை வந்து ஒரு நிமிஷம் உத்து பாக்குறா. ஏன்னா என்னமோ பார்க்கணும்னு தோணி இருக்கு சந்திராவுக்கு. அதனாலதான் உத்து நல்லா பாக்குறான் அந்த வாலிபனை. பார்த்த உடனே ரமேஷ்க்கு இங்க வந்து கோபம் ஏறுது. ம் இப்படிலாம் நடக்குதா அப்படின்ட்டு, ஆகட்டும் ஆகட்டும், இது எது வரைக்கும் தான் போகுதுன்னு பார்ப்போம், வண்டி திருச்சி வரைக்கும் தானே போவோம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அரக்கண்ணால பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஒன்று ரெண்டு முறை இந்த சந்திரா வந்து அந்த வாலிபனை பார்க்கறதும் அந்த வாலிபன் சந்திராவை பார்க்கறதும் இப்படியே போயிட்டே இருக்கு. ஆனா சந்திரா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அவளுக்கு தூக்கம் வருது. இந்த குழந்தைய தூங்க வைக்கிறா சந்திரா. அந்த தாளாட்டி கொஞ்சம் தட்டி கொடுத்து முத்தம் கொடுத்து அந்த குழந்தைய தூங்க வச்சு ரமேஷோட துண்டை எடுத்து போட்டு கீழே படுக்க வச்சுட்டு சந்திராவும் படுத்து தூங்குறான். ஆனா அந்த வாலிபன் என்ன திரும்ப பண்றான், இந்த சந்திராவை பார்த்துக்கிட்டே இருக்கிறான் விடாம. ரமேஷுக்கா கோபம் ஏறிக்கிட்டே இருக்கு இங்க, என்னடா இது நடக்குது, என்னதான்டா இங்க நடக்குதுன்ட்டு. இவன் கட்டுப்படுத்திக்கிட்டு சரி இது எது வரைக்கும் தான் போகுது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறான்.
இந்த சந்திரா தூங்க ஆரம்பிச்சிடுறா. இந்த குழந்தை அப்ப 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 குழந்தை சினுங்குது. சினுங்கும் போதெல்லாம் குழந்தைக்கு முத்தம் கொடுத்து தட்டி கொடுத்து தூங்க வச்சு படுக்க வைக்கிறா சந்திரா. இப்படி சூழ்நிலை இந்த ட்ரெயினே ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு அப்புறம் வேகமா அந்த ரயில் போற வேகத்துல இந்த எல்லாருமே அசதியாகி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப இந்த ரயில் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தை தாண்டுது. விழுப்புரத்தை தாண்டும் போது எல்லாரும் தூக்கத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த வாலிபன் சந்திராவை லேசா சீண்டி பார்க்கறான் காலால. காலால சீண்டி பார்த்தோன்னே ரமேஷ்க்கு ஒரே கோபம். ஆனா சந்திராவுக்கு தூக்கத்துல இருக்கிறதுனால தெரியல, இந்த குழந்தை தான் ஏதோ சீண்டுது போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு குழந்தைய தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து தூங்க வைக்கிறான். இந்த ரமேஷ்க்கு கோபம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தலைக்கு ஏறுது. இந்த ரமேஷனுடைய கற்பனை, சந்திராவுடைய கணவனுடைய கற்பனை பாருங்க எங்கெங்கேயோ போகுது. இவ இப்படிப்பட்டவளோ, இவ தான் வந்து இந்த வாலிபனை வர வச்சிருப்பாளோ ட்ரெயின்ல, இவங்களுக்குள்ள ஏற்கனவே பழக்கம் இருக்குமோ, சிநேகம் இருக்குமோ, காதல் இருக்குமோ, என்னென்னமோ கற்பனை ஓடுது. யார் மனசுல? ரமேஷ் மனசுல. இவருக்கு ஒரு பக்கம் சபலம் இருக்க வாலிபனுக்குன்னா ரமேஷுக்கு இன்னொரு பக்கம் கற்பனை பலவாறு ஓடுது ட்ரெயினோட வேகமா. இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது வண்டி விழுப்புரத்துல இருந்து கடலூரை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நெல்லிக்குப்பம் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டுது. நெல்லிக்குப்பம் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டும் போது இந்த குழந்தை அழுகுது. உடனே ரமேஷ் இந்த குழந்தைய தூக்கி தாளாட்டுற மாதிரி தூக்கி எடுத்துக்கிட்டு அழ வைக்கிற மாதிரி தூக்கி எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு குழந்தைய வெளியில வீசிடுறான் ட்ரெயின்ல ட்ரெயின்ல இருந்து. ஏன்னா இந்த குழந்தை யாருக்கு பிறந்ததோ, இந்த குழந்தை நமக்கு இடையூறா இருக்க வேணாம், அந்த பொ அவ ஆசைப்பட்ட பையனோட அவனோடய போட்டோம், இப்ப நாம அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி நாம கண்காணாத இடத்துக்கு நாம போயிடுவோம், நான் தனியாள், சந்திரா தனியாள், எங்களுக்கு இடையூறா இருந்த குழந்தை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு குழந்தைய தூக்கி வீசிடுறான். அந்த நேரம் பார்த்து இந்த சந்திராவோட கன்னத்துல கொஞ்சம் அழுத்தமா அந்த வாலிபன் வந்து கையை வச்சு அழுத்துறான். உடனே சந்திரா எழுந்திருச்சா, அடி பலார் பலார் பலார்னு அந்த வாலிபனை அடிச்சு, என்னடா நினைச்சிருக்கிற நீனு, செத்து போன எங்க அண்ணன் மாதிரி இருக்கிற அப்படின்றதுனால உன்னை ஒரு ரெண்டு தடவை பார்த்தேன் நானு, இதுக்காக நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறியான்னு அடிக்கிறா. சத்தத்தை கேட்டு ரமேஷ் அந்த இடத்துக்கு வரான். அத்தான் இவன் என்ன வேலை செஞ்சான் தெரியுமா அப்படின்னு சொல்றா. இப்ப அந்த இருக்கிறவங்க எல்லாருமே அந்த வாலிபனை வந்து கடுமையான சண்டை போடுறாங்க. கடுமையான சண்டை போட்டு திட்டி அடிச்சதுக்கு அப்புறம் அந்த வாலிபன் அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி போயிடலான் இருக்கிறான். இந்த கலவரத்துக்கு நடுவுல சந்திரா குழந்தைய வந்து மறந்துட்டான். குழந்தைய மறந்துட்டதுக்கு அப்புறம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் யோசிக்கிறான். ஐயோயோ அவசரப்பட்டுட்டுமே நாம இதை போல செஞ்சிருக்க கூடாதாச்சே, தப்பு அப்படின்னு ரமேஷ்க்கு அப்பதான் வந்து எண்ணம் வருது. இந்த எண்ணம் ரமேஷ்க்கு வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் அழுதுகிட்டே குழந்தை எங்க அப்படின்னு சந்திரா கேட்கறா. ரமேஷ் தோ பக்கத்துல தான் இருக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு கடலூர் ரயில்வே ஸ்டேஷன்ல வண்டி நிற்கும் போது சந்திராவும் ரமேஷும் இறங்குறாங்க. அந்த குழந்தை பாறையில விழுந்துதா, முள்ளுல விழுந்துதா, வயல்ல விழுந்துதா, ஆத்துல விழுந்துதா, மணல்ல விழுந்துதா, உயிரோட இருக்கா, உயிர் இல்லையா, துடிச்சுக்கிட்டு இருக்கா, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. தோருக்கு ரெண்டு மைல்ல நம்ம போய் குழந்தைய காப்பாத்திடலாம் அப்படின்னு ரமேஷும் சந்திராவும் நினைக்கிறாங்க. இந்த வாலிபனும் அசிங்கம் தாங்காம இறங்கி வேற பெட்டிக்கு போயிடுறான். இப்படியாக கலைஞர் அவர்கள் இந்த கதையை முடிக்கிறாரு. இந்த கதையில பாருங்க, சபலம். சபலம் யாருக்கு ஏற்பட்டது? வாலிபனுக்கு ஏற்பட்டது. இந்த வாலிபனுக்கு ஏற்பட்ட சபலம் சந்திராவை அடையணும் அப்படின்றது தான் அன்னைக்கு. ஆனா ஆஹ் சந்திராவின் கணவர் ரமேஷுக்கு ஏற்பட்ட சபலம் பாருங்க, சந்திரா வேற ஒருவனோட தொடர்பில் இருந்ததாகவும் அவனுக்கு தான் இந்த குழந்தை பிறந்ததாகவும் தனக்கு பிறக்கவில்லைன்னும் இவரோட சபலம் தான் அதிகமாயிடுச்சு. இது சபலமாகவும் இருக்கலாம், சந்தேகமாகவும் இருக்கலாம். இதை போல நிறைய நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால நாம எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் முன்ன பின்ன நிதானமா யோசிச்சு நாம செய்யணும். நாம என்னைக்குமே பெண்கள் ஒரு ஆணோட பேசணுன்னேவோ பார்த்த உடனேவோ பழகினோடனேவோ அதை உடனே நாம தப்பா எடுத்துக்கூடாது. இவர்களுக்கு தன் சகோதரன் என்ற எண்ணத்துல தான் பார்த்திருக்கிறார் சந்திரா. ஆனா இவன் இந்த வாலிபனுக்கு தான் தப்பான எண்ணம் இருந்திருக்கு. இப்படி சபலப்படுபவர்கள் அதிகமாக ஆண்களாகவே அதிகமாக இருக்கிறார்கள். அதனால நம்ம எந்த ஒரு சூழ்நிலையும் நிறுத்தி நிதானமா யோசிச்சு சிந்தித்து செயல்படணும் அப்படின்றத இந்த கதை மூலியமா நமக்கு மறைமுகமாக உணர்த்தி இருக்கிறார் டாக்டர் கலைஞர் அவர்கள். மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.